Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட்டாக XL frock model with puff sleeve cotton nighty. சைடில் ஃபுல் இமேஜ் கொடுத்துருவேன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 199, ஓகேங்களா? ஒரு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 200 ரூவா ப்ளஸ் 40 ரூபா ஷிப்பிங், 240 ரூபா வரும். த்ரீ செட் காம்போவாக எடுக்கிறீங்க அப்படின்னா 600 ரூபா, free shipping all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு த்ரீ பீஸ், த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறீங்க, அதர் ஸ்டேட் அப்படின்னா த்ரீ பீஸ், த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா 20 ரூபா ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியமான குவாலிட்டி, 280 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ஃபுல் இமேஜ் எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுக்குறேன். சைட் பேக்கெட்டோட வந்துடும். You neck pattern, adjustable ரோப்பும் இருக்கும். கட்டி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் not use பண்ணி கூட கட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. ஒரு ஒரு கலர்லேயும் அஞ்சு அஞ்சு பீசஸ் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 200 மட்டும்தான், ஓகேங்களாயா? டோட்டலாக 30 பீசஸ் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். சைஸ் எக்ஸலில் நிறைய ரொம்ப நாள் ஆச்சு எக்ஸல் கொடுத்து. U neck pattern with 7 inches zip, சூப்பர்வான ஒரு frock model with puff sleeve cotton nighty. Next colour பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான க்ரீனு, ஓகேங்களா? ஒரு மாதிரி ராமா க்ரீன் ஷேட் மாதிரி டபுள் டோன் கலரில் இருக்கும் with 7 inches zip, pure cotton, 280 GSM, ஓகேங்களா? என்னோடய ஃபுல் வியூ எல்லாமே நான் சைடில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் அந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9363747416. இதனோட கலருமே ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஜஸ்ட் 200 மட்டும்தான், ஓகேங்களாயா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் கிரேல ஒரு மிக்சடு டிசைன். டோட்டலாக 30 பீசஸ் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு கலர்லேயே அஞ்சு பீசஸ் இருக்குது. டோட்டலாக அவைலபிள் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஷேட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? Thank you so much all.